நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அம்பிகா வந்துட்டு அந்த ஃபேஸ் மாஸ்க்கை எடுத்து விட்டுட்டு இப்போ பாரு அப்படின்ற மாதிரி சொன்னதும், சீ நிலா ஒரு பொம்பளையா, அம்பிகா மட்டும் விளாட்னா கடைசி வரைக்கும் நாங்கள் எல்லோரும் குழப்பத்திலே தான் இருந்திருப்போம் போல அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த இடத்துல அப்படியே திமுறா வந்துட்டு ரம்யா நின்றுட்டு இருக்காங்க. இவன் உனக்கு என்ன பாவம் செஞ்சா, எதுக்கு வந்துட்டு இப்படி துரத்திக்கிட்டே மணமேடை வரைக்கும் இவளை இந்த பாடா படுத்துற நீ, தீபா மன்னிச்சிருமா, இவ இப்படிப்பட்ட மோசமான பொம்பளைன்னு சொல்லிட்டு தெரியாமல் போச்சு, அது தெரியாமல் உன்னையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அபிராமி சொன்னதும், அத்தை அவ பண்ண தப்புக்கு நீங்கள் என்ன அத்தை பண்ணுவீங்க, அதுனா ஒன்றும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னதும், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, ஏன் மருமைகளை இவ கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக போகிறாங்க ரம்யாவை. அப்போ டக்குன்னு வந்துட்டு அபிராமியை வந்துட்டு கீழே தள்ளி விடுற. அபிராமி வந்துட்டு உடம்பு வேற சரியில்லை அவங்களுக்கு, அப்படியே ஒரு மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரியாவும் குடுகுடுன்னு ஓடி வந்து துப்பாக்கி எடுத்து தீபாவை மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. யாராவது நகண்டிங்கன்னா இவளை சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கா ரம்யா. இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற தாலியை எடுத்துட்டு தீபாவை கடத்திட்டு அங்கேருந்து காரில் ஏறி கிளம்பிட, அதே சமயத்தில் கார்த்தி உள்ளே வராங்க. நம்ம எதிர்பார்த்தது தான் மக்களே. கார்த்தி வந்ததும் என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரித்ததும் எதுவுமே வந்துட்டு சொல்லாமல் தீபாவை கடத்திட்டு போயிட்டாங்க ரம்யாவும் ரியாவும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி பின்னாடியே வண்டி எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு நான் வந்துட்டு எவ்வளோலாம் ஸ்கெட்ச் போட்டு எப்படியெல்லாம் காய் நகர்த்தி கடைசியில் ரம்யா உன் கழுத்தில் தாலி ஏற போகிற சமயத்தில் இப்படி வந்து இவ கெடுத்துட்டாளே அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரியா சொல்லிக்கிட்டு இருக்க, ஆமாம் எல்லாம் இவளால தான், நான் தப்பு பண்ணிட்டேன் ரியா, இவளை கடத்தி கொண்டு வந்து அங்கே வச்சிருந்தோம்ல அப்பயே இவளை வந்துட்டு போட்டு தள்ளாமல் போயிட்டோம், அப்படியே வந்துட்டு போட்டு தள்ளியிருந்தோம்னா இப்போ மண்டபத்துக்கு வரைக்கும் வந்து என் கல்யாணத்தை கெடுத்திருப்பாளா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்டி இப்படி பைத்தியம் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கா, அவர் என்னோட புருஷன், உனக்கு தான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கல்ல, அவரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாம ஏன் புருஷன் பின்னாடி இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்க, சே உன்னை போய் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, வாயை மூறி நீலாம் ஒரு ஆள் என்ன சொல்ல வந்துட்ட, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, கார்த்தியை மனசுல நினச்சிட்டேன், இந்த தாலி வந்துட்டு உன் கழுத்துக்கு ஏறாது, அது உங்க அம்மா அப்பா உன் ஜோசியக்காரங்க முதல் கொண்டு சொல்லிட்டாங்க, அப்போ என்ன அர்த்தம், இந்த தாலி ஏன் கழுத்துக்கு ஏறப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, கிறுக்கு மாதிரி பேசாத அப்படின்ற மாதிரி தீபா சொல்றாங்க. நான் உனக்கு கிறுக்கு மாதிரி பேசல, உண்மையை சொல்லிட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட சொல்லாம உங்க அத்தா உங்க அம்மா அப்பாலாம் மறைச்சிட்டாங்க, உன் கழுத்துல ஒரு தடவை தான் தாலி ஏறும், அதுல இருந்து என்ன தெரியுது, மறுதடை ஏறாது, என் கழுத்துல தான் ஏறப்போகுது, இப்போ வந்துட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆயிருக்கு அவ்வளோதான், இந்நேரத்துக்கு நான் மிஸ்ஸஸ் கார்த்தி ஆயிருப்பேன், எல்லாம் இவளால வந்தது, எனக்கு வந்த கோவத்துக்கு இப்பயே சுட்டு இவளை வந்துட்டு வெளியில வீசி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன், என்ன பண்ணி தொலைகிறது, இவ முன்னாடி தான் கார்த்தியை தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பயங்கரமா வந்துட்டு சண்டை போட, அது நான் உசுரோட இருக்கிற வரைக்குமே நடக்காது, அவரை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும் கனவுல கூட நினைச்சு பார்த்துறாத, நீ எப்படி வேஷம் போட்டு வந்தாலும் அவர் மனசுல வந்துட்டு உனக்கு இடமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, ஏய் அதெல்லாம் பாத்துக்கலாண்டி அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்க, ரியா வந்துட்டு காரை தெரியாம முன்னாடி ஒரு வேன் வருதுன்னு சைடில் விட்டுறாங்க. அப்போ வந்துட்டு துப்பாக்கி கீழே விழுந்துருது. துப்பாக்கி எடுக்கிறேன்னு ரம்யா கீழே குனிய, ரம்யா கையில இருந்து அந்த தாலி செயினை பிடுங்கிட்டு தீபா ஓடுறாங்க. பின்னாடியே வந்துட்டு ரம்யா ஓடி போகிறாங்க. இங்கிட்டு ரியா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் நில்லுடி, அந்த தாலியை கொடுத்துரு, என்னை வந்துட்டு சோதிக்காத, சுற்றுவன் பார்த்துக்கோ, என்னை கொலகாரியாக மாத்துறாத, அந்த தாலியை குடு குடு அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு குடு குடுன்னு ஒரு காட்டு வழியில் வந்துட்டு ஓடி போகிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு போலீஸ் சரவணன் இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் கால் பண்ணுறாங்க. கார்த்தி, கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சா? சாரி கார்த்தி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடுற அவசரத்தில் கல்யாணத்துக்கு வந்துட்டு வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் கல்யாணம் நடக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னது என்னாச்சு கார்த்தி அப்படின்னதும் ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து தீபாவை மண்டபத்துலேருந்து கடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ சாரி கார்த்தி, இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த ரம்யா வந்துட்டு ரொம்ப மோசமான லேடியாக இருப்பா போல அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் அந்த அவங்க வந்த பக்கம் தான் வந்திருக்கேன், பாதியில் ரோட்டில் தான் நின்றுட்டு இருக்கேன், மற்றபடி அவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி அவங்க எந்த பக்கம் வந்தாலும் நான் இன்ஃபார்ம் பண்ண சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க கார்த்தி அப்படின்ற மாதிரி சொன்னதும் கார்த்தி ஃபோனை கட் பண்ணிட்டு தீபா ரம்யா அவங்கள தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ஒரு பள்ளம் மாதிரி இருக்கு, அந்த மூலையில் போய் வந்துட்டு தீபா நின்றுடுறாங்க. ஒழுங்கா தாலியை கொடுத்துரு, இல்லைன்னா என்னை கொலை பண்ண வச்சிடாத, ஒழுங்கா தாலியை கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, தாலியெல்லாம் கொடுக்க மாட்டேன், என் உசுரே போனாலும் சரி என் தாலி வந்துட்டு என்கிட்ட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, பைத்தியமா நீ, அந்த தாலியை கொடுக்கலன்னா நீ செத்து மண்ணோட மண்ணா போயிடுவ அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, ஏன் அம்மூன்னு இப்படியெல்லாம் வெறி பிடிச்ச மாதிரி நடந்துகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாடி வெறி தான் பிடிச்சிருக்கு, கார்த்திக் வேணுன்ற வெறி பிடிச்சிருக்கு எனக்கு, அவரை அடையாம நான் விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் என்னோட புருஷன்டி, அவர் எப்படி என்னால் விட்டு கொடுக்க முடியும், சின்ன வயசுல நீ எப்படி அன்பா இருப்ப, அப்பெல்லாம் நான் உனக்கு விட்டு கொடுத்துருக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மாதிரி இப்போ எனக்கு விட்டு கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அது கனவுலே நடக்காது, என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவர் என்னோட வாழ்க்கை, அவரை நான் சந்தோஷமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், அதை விட்டுட்டு விட்டு கொடு விட்டு கொடுன்னு கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ நான் யாருன்னு தெரியுமாடி, நான் எப்பேற்பட்ட லேடி தெரியுமா, அத்தனை பிஸ்னஸ் மேனையே நான் வந்துட்டு கதிகலங்க வச்சவ, என்னோட பார்வை படாதான அத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கிற நானே கார்த்தி வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அவரை கட்டிக்கணும்னு நினைக்கிறேன், நீலாம் யாருடி, அவர் பக்கத்தில் ஒன்னால் நெருங்க முடியுமா, நீலாம் அந்த குடும்பத்துக்கு எப்படி மருமகளான, அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் ஹேண்ட்ஸம், அதை விட்டுட்டு போயும் போய் ஒன்றை சை உன்னெல்லாம் அவர் பக்கத்தில் எல்லாம் நினச்சி கூட பார்க்கவே முடியல, அவர் வந்துட்டு உனக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டார், எனக்கு தான் பொருத்தமாக இருப்பார், நீலாம் வந்துட்டு அவரை விட்டு போயிடு, உன்னை போய் அவர் கல்யாணம் முடிச்சிருக்காரு பாரு, முதல்ல கார்த்தி எனக்கு பார்த்த மாப்பிள்ளை, அவரை வந்துட்டு நான் தான் நேரம் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும், எனக்கு அப்போ கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் நீ கல்யாணம் முடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, ஒழுங்கா கார்த்தியை விட்டுரு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது கனவுலே நடக்காது, நான் அவரை விட மாட்டேன், அவர் ஏன் புருஷன், சே நீலாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்க. இதெல்லாம் வந்துட்டு சைடில் ஐஸ்வர்யா ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. அது எப்படி அடுத்த ஸ்பாட்டில் வந்துட்டு கிளம்பி வந்த கார்த்தியாலேயே வந்துட்டு இவங்களை கண்டுபிடிக்க முடியல, ஆனால் ஐஸ்வர்யா ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்களாம். இதை வந்துட்டு நம்புற மாதிரியா இருக்கும், ஒரு லாஜிக்கே இல்லாமல் கிறுக்குத்தனமாக சீரியல் எடுத்துகிட்டு போகிற மாதிரியே தான் தோணுது. அடுத்து வந்துட்டு ரம்யா சொல்கிறாங்க, உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, இப்போ பார் அப்படின்னு சொல்லி சுட போகிற நேரத்தில் தீபா வந்துட்டு துப்பாக்கியை பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்க நேரத்தில் அந்த இடத்துக்கு ரியா ஓடி வந்து விர்ரி விர்ரி அப்படின்னு சொல்லி இவங்க சண்டை போடுறாங்க. இதை ஐஸ்வர்யா பார்த்துட்டு ஐயோ யாரை யாரை சுட போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க திடீர்னு புல்லட் சவுண்டு கேட்குது. யாரை வந்துட்டு யாரையோ சுட்டுட்டாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்க, என்னோட ஒரு வேண்டுதல் என்னன்னா சைடில் இருக்கிற ஐஸ்வர்யாவை சுட்டு போட்டு தள்ளிடணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?